நல்லா இருக்கிறப்ப நம்ம பக்கத்தில் ஃப்ரெண்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கஷ்டமாக இருக்கும்போது ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கணும். நம்ம சொல்கிறதுக்காக ஒருத்தன் வேணும். நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? நம்ம வீட்லேயும் சொல்லுவோம், அப்போ நண்பன் பக்கத்தில் இருக்கணும். நம்ம அவன் நமக்கு வந்து எந்த விதத்துலையும் உதவி செய்யலாம் தேவையில்ல, பக்கத்தில் இருந்தாலே போதும். ஒரு சப்போர்ட்டு தான். அவன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு நம்ம செவுத்துட்டியா சொல்ல முடியும்? செவுத்துட்டு சொன்னால் நம்ம இதாயிரும். அப்போ அந்த டைம் யாரும் போகக்கூடாதுன்ற ஒரு விஷயம். நான் இப்போ வரைக்கும் அதான் சொல்லுவேன். என்னை என்னை விட்டு போனவங்களாம் யோசிக்கும் போது என்ன யோசிப்பேன்னா, நான் நல்லா இருக்கும்போது நீங்கள் போயிருந்தேன்னா, நான் நான் நல்லா இல்லாத போது நீங்கள் போகிறீங்களா, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் உங்கள் மேலே வருத்தப்பட்டேன், இப்போ வெறுப்பாக மாறிடுச்சு. ஏன்னா அப்படி போயிட்டீங்க, இந்த டைம் நீங்கள் போயிருக்கக்கூடாது. நான் நல் நான் நல்லா இருக்கும்போது நீங்கள் போனீங்க, ஒன்றும் இல்லை. எனக்கு சப்போர்ட்டாக நீங்கள் இருந்திருக்கணும்ல. நீங்கள்லாம் இருப்பீங்கன்னு தான் நான் நினச்சேன். நீங்கள் இத்தனை காலம் வரும்போது இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அது பிட்ரேயல்னு சொல்ல முடியாது. அது அவங்களுடைய டிசிஷன் ஒன்று இருக்கும். அதை நம்ம வந்து தப்புன்னு சொல்லவே கூடாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குது, நம்ம கூட இருக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஸோ அதை நோக்கி அவங்க போகும்போது அதை வந்து நம்ம தப்பாக நினைக்கிறதும் தவறு தான்.
ஓகே. அவங்களோட டிசிஷனையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்.